ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் அடி தாங்க முடியாமல் சுவர் ஏறி குதித்து தப்பி ஓடியுள்ளார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள மேயமடுகு அரசு உயர்நிலைப் பள்ளியில் வந்து ஆசிரியராக பணியாற்றி வருபவர் வெங்கையா. இவர் அங்குள்ள பள்ளிகளில் படிக்கும் பெண்களை, குறிப்பாக பழங்குடி பெண்களை வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வருவதாக ஏற்கனவே குற்றச்சாட்டு இருந்தது. இந்த நிலையில் வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்து அந்த ஒரு பழங்குடி மைனர் மாணவியிடம் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்து அந்த மாணவி தனது பெற்றோர்களுக்கு தெரிவித்த நிலையில் இன்று காலை வந்து அவருடைய பெற்றோர் மற்றும் அந்த ஊர் பொதுமக்கள் பெண்களை உள்பட அந்த பள்ளிக்கு சென்று அந்த வெங்கையாவிடம் கேட்டறிந்தனர். இதற்கு முன்னுக்கு முரண்பாக வந்து பதிலளித்த நிலையில் அவரை கட்டி வைத்து கைகால்களால் அடித்து அவரை துன்புறுத்திய நிலையில் அவரை கட்டி வைத்து போலீசார் ஒப்படைக்க முயற்சி செய்தனர். அப்பொழுது அந்த ஆசிரியர் அங்கிருந்து தப்பி ஓடி சுவரேறி மீது தப்பி சென்றுள்ளார். மேலும் இது குறித்து காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தப்பி ஓடிய ஆசிரியரை தேடி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.